ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
Discover your dream home at Marutham Group. New projects in Coimbatore and Tambaram.
Rolex! அவன் பேரு இந்த பேப்பர்ல அஞ்சு போலீஸ்காரன் பேருக்கு. இவங்க தலை கொண்டு வரனுக்கு ரொம்ப கிரியேட்டிவா ஒரு ஐடியா ஒன்று யோசிச்சிருக்காரு. ஸோ ப்ளீஸ் நீங்க எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ இங்க இங்க செல்ஃபி பூத் இருக்கா? ஸோ இங்க ஒரு செல்ஃபி பூத் வச்சிருக்காங்களா? ஸோ அங்க நீங்க ஒரு செல்ஃபி எடுத்து ஹேஷ்டேக் Bomb the film போட்டு you have to guess இந்த படத்தோட ஸ்டோரி என்னவா இருக்கும்னு சொல்லி. மோஸ்ட் கிரியேட்டிவ் ஐடியா வந்து will go on a romantic dinner, boys and girls. But ஒரு ரொம்ப ஸ்பெஷலான படம். எனக்கு பர்சனலாக ஒரு டிஃப்ரெண்டான கேரக்டராக இருக்கும். உங்க எல்லாருக்கும் பிடிக்கும் நம்புறேன். So enjoy it with your friends and family whenever Vishal decides to announce the release. Once again, big, big, big thank you. ப்ரெஸ்ஸுக்கும் thank you. நீங்கள் எல்லாரும் டைம் எடுத்து வந்ததுக்கு big, big thank you to all of you. Uh, have a great day. And அப்போலேருந்து எல்லாருமே ரோலெக்ஸ் ரோலெக்ஸ்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ரோலெக்ஸ் நான் சொல்றேன், திரும்பி நீங்க சொல்றீங்க. ரோலெக்ஸ் அவன் பேரு இந்த பேப்பர்ல அஞ்சு போலீஸ்காரன் பேருக்கு. இவங்க தலை கொண்டு வரனுக்கு life time settlement. Thank you, thank you. And uh, the brother who sang did really well, and uh, Divya, you hosted really well. Arjun, you're also fantastic. A big, big thank you once again. In the dialogue, Rolex. இந்த பேப்பர்ல அஞ்சு போலீஸ்காரன் பேருக்கு. இவங்க தலை கொண்டு வரனுக்கு லைஃப் டைம் செட்டில்மெண்டா.
Arjun Das அவர்கள் ஒரு ஸ்பெஷல் விஷயம் அனௌன்ஸ் பண்ண போறாங்க. Can we have your silence, please? Yes.
Okay, Vishal வந்து ரொம்ப கிரியேட்டிவா ஒரு ஐடியா ஒன்று யோசிச்சிருக்காரு. ஸோ ப்ளீஸ் நீங்க எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ இங்க இங்க செல்ஃபி பூத் இருக்கா? ஸோ இங்க ஒரு செல்ஃபி பூத் வச்சிருக்காங்களா? ஸோ அங்க நீங்க ஒரு செல்ஃபி எடுத்து ஹேஷ்டேக் Bomb the film போட்டு you have to guess இந்த படத்தோட ஸ்டோரி என்னவா இருக்கும்னு சொல்லி. அண்ட் கரெக்டா கெஸ் பண்ணிட்டாங்கன்னா
The most uh, creative one will have an opportunity to have dinner with the entire cast and crew and free preview tickets.
Yes, ஆமா. இது படத்தோட கதை நீங்க கெஸ் பண்ணணும். At least give us line. Most creative idea வந்து will go on a romantic dinner, boys and girls.
Wow.
So
So it's basically on the selfie booth, la, take a selfie of yourself and post it on Instagram, hashtag bomb film, hashtag bomb padam. You can tag at Gembrio Pictures and write a one line about the film. இந்த டைட்டில் பாம்னா இந்த படம் என்ன மாதிரியான படமா இருக்கலாம். You can create posters, you can do paintings, anything related to Bomb film, and just put hashtag bomb film, bomb padam in front of the selfie booth. one hundred percent we are picking people with the most creative thought process. We are going to take them for a dinner with the entire cast and crew and preview tickets for the film. So that is the challenge. Thank you.
Yes.
and also he said my name is Arjun Das artist. Thank you Vishal. So Bomb வந்து எக்ஸ்ட்ரீம்லி ஸ்பெஷலான படம். எனக்கு ஞாபகம் இருக்கு, விஷால் வந்து கதை நரேட் பண்ணான். அண்ட் நான் கேட்ட கேள்வி, ஃபர்ஸ்ட் கேள்வி, இது ஷோரா நான் தான் நடிக்கணுமான்னு கேட்டேன். வந்து ஒரு இல்லை சார், ஷோர் சார், கான்ஃபிடன்ஸ் சார். அதுக்கப்புறம் பேசும்போது சொல்லியிருந்தான் இமான் சார் தான் மோஸ்ட்டாக மியூசிக் பண்ணுவாங்க. அஹ் இது ஆக்சுவலி நடந்த கான்வர்சேஷன். I said I don't think Imman sir பண்ணுவாங்கன்னு தோணல. இசை இல்லை சார், பேசிட்டு இருக்கோம். Then finally confirm பண்ணாரு. அண்ட் thank you sir, நீங்க தான் ஃபர்ஸ்ட் அப்ரூவல் கொடுத்தீங்களாமே அர்ஜுன் இந்த கேரக்டருக்கு கரெக்டாக இருக்கணும்னு சொல்லி. So thank you, big big thank you. An absolute honor uh, to be part of your uh, musical. A big thank you, Embryo Pictures, uh, amazing producers, உங்களோட ஃபர்ஸ்ட் படம். And I'm hoping it's a big hit and uh, நிறைய படங்கள் பண்ணுங்க, நிறைய படங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுங்க. Vishal, thank you for being a brother, uh, and we will be working together very soon again. And uh, Shivat, Shivatmika, Shivat தான் கூப்பிடுறேன். Thank you. Uh, we have the mutual feeling, <laughs> like you rightly said, and wishing you all the very best for all your movies. நிறைய பேர் நடிச்சிருக்காங்க இந்த படத்துல. Lot of actors. Uh, a big, big thank you to all of you, T S K. Uh, thank you, Smriti, uh, Afsar, the choreographer, and uh, Singapore sir, Kali Venkat, நிறைய பேர் இருக்காங்க.
இந்த படம் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்கிரிப்ட். விஷால் வெங்கட் வந்து வெரி ஃபர்ஸ்ட் டைம் இந்த படத்தோடைய கதை வந்து சொல்லும் போது வாவ் சூப்பரா இருக்கு, இது நம்ம கண்டிப்பா பண்ணிடணும் அப்படின்னு தோணுச்சு. ஸோ அதுக்கு விஷாலுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் கெம்ப்ரியோ பிக்சர்ஸ் அவங்க ஃபர்ஸ்ட் படம் அவங்க எடுக்கிறாங்க. எடுக்கும் போதே ஒரு கரெக்டான ஸ்கிரிப்ட் அண்ட் கரெக்டான டீமோட அவங்க அசோசியேட் பண்ணிக்கிறது வந்து அதுவே ஒரு வின்னிங் ஸ்ட்ரீக் தான் சார். அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் சார். உங்களுடைய இந்த ஜேர்னி ஃபர்ஸ்ட் படத்துல எனக்கு தெரிஞ்சு நீங்க பாஸ் ஆயிட்டீங்கன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா படம் பா- பார்த்துட்டேன், கதையும் தெரியும். அண்ட் அதுக்கு அடுத்த இடத்துலயும் நீங்க வந்து கரெக்டான ஸ்கிரிப்ட் தேர்ந்தெடுத்து அதுக்கு போவீங்கன்ற நம்பிக்கை எனக்கு நிச்சயமா இருக்கு sir. And Arjun Das brother, Wonderful உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ். இந்த படம் மட்டும் இல்ல, பொதுவாக எல்லா படங்களும் உங்களுடைய அஹ், நடிப்புக்கு நான் அடிமை. ஸோ அதுக்கு என்னுடைய அஹ், வாழ்த்துக்கள். அண்ட் அவரும் ஆசைப்படுறது வந்து அவரை வந்து அங்கேயும் யாரையும் டைப் காஸ்ட் பண்ணாம விதவிதமான கதாபாத்திரத்துல பார்க்கணும் அப்படின்ற ஆசை வந்து உங்களுடைய இன்டர்வியூஸ் பார்க்கும்போது I could spot that sir. So அதுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நீங்க விருப்பப்படுற மாதிரி, நீங்க ஆசைப்படுற மாதிரி இந்த பிரபஞ்சமும் இயற்கையும் உங்களுக்கு அனைத்தும் வழங்கட்டும் சார். நீங்க விருப்பப்படுற எல்லாமே உங்களுக்கு நடக்கட்டும். இது ஒரு மேஜிக்கல் என்டர்டெய்னர் அப்படின்னு தான் வந்து விதின் கோட்ஸ்ல போட போறாரு டைரக்டர் இன் ஃபியூச்சர்ல. ஸோ இன்னைக்கு தான் ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் இந்த படத்தோடைய announcement. And for I mean for the past நிறைய மந்த்ஸ் இந்த படத்தோடைய ஒர்க்லாம் நாங்கள் பண்ணிட்டே இருந்திருக்கோம். அண்ட் இன்னைக்கு இந்த ஒரு ஸ்டேஜ்ல இந்த படம் வந்து அஹ், வந்து அஹ், இங்கே வந்து இங்க இருந்து ஆரம்பிக்குது அப்படிதான் வந்து நான் சொல்லுவேன். ஏன்னா மக்களுடைய பார்வையில எந்த பாயிண்ட்ல இருந்து ஆரம்பிக்குதோ அங்கிருந்து ஆரம்பம். ஸோ அப்படி இந்த விதத்துல இன்னைக்கு இது ஒரு நல்ல ஆரம்பமா இருக்கு. அதுவும் முக்கியமா Students முன்னாடி லான்ச் பண்றது வந்து அது ஒரு எப்பவுமே ஒரு செம்ம வாய்ப்பு அது. ஸோ அது ரொம்ப நல்லா ஒரு பெரிய ஒரு ரிசப்ஷன் வந்து நீங்க எஸ்ஆர்எம் கொடுத்துருக்கீங்க. அதுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you so much. இந்த சப்ஜெக்ட் எடுத்து வரணும்னு இருக்கிறவங்க வந்து ரொம்ப பேஷனேட்டா நம்ம நாளைய நம்மளுடைய சிந்தனைகள், நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே கலைத்துறையில தான் இருக்கணும், நம்மளுடைய எதிர்காலம் வந்து கலைத்துறையில தான் இருக்கணும்ன்ற ஒரு கனவோடு வந்தவங்க தான் இருப்பீங்க நிச்சயமா இந்த துறையில தேர்ந்தெடுத்து வரவங்க. ஸோ உங்க அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இது உங்களுடைய ஃபியூச்சர்ல இப்போ நூறு பேர் வந்து ஒரு விஸ்காம்ல சேர்ந்து படிக்கிறாங்கன்னா நூறு பேருமே இயக்குநர்கள் ஆயிடுவாங்களா, நூறு பேருமே நடிகர்கள் ஆயிடுவாங்களா, நடிகைகள் ஆயிடுவாங்களா அப்படின்னு கேள்வி கேட்டா அது அப்படி கிடையாது. ஏன்னா ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை டெஸ்டினேஷன் வந்து வேற வேறையா இருக்கும். அண்ட் நீங்கள் என்ன என்னதானும் நீங்க வந்து அஹ், வேண்டி விருப்பப்பட்டு ஒரு விஷயம் நீங்க ஆசைப்பட்டு போனாலும் ஆஹ், இந்த இறை சக்தியும் இந்த பிரபஞ்சமும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நன்கொடை அப்படின்னு ஒரு விஷயம் வந்து அது ஒவ்வொருத்தருக்கும் வேற வேற விதமா அது அமையும். பட் அதெல்லாம் தாண்டி yourself and the art you associate with, நீங்க சாலிட்யூட்ல உங்களுடைய தனிமையில it's just you and your piece of art. அதுவே உங்களுடைய லாங் ஜேர்னிக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கும். அது மட்டும் நல்ல ஃபார் ஷுவர் சொல்ல முடியும். எது வேணா இருக்கலாம் வாழ்க்கையில, எது வேணா இல்லாம போகலாம். ஆனா அந்த பீஸ் ஆஃப் ஆர்ட் வந்து உங்க கூடயே எப்பவுமே டிராவல் ஆயிட்டே இருக்கும். ஸோ அந்த விதத்துல இந்த விஸ்காம் Students எல்லாருமே ரொம்ப ரொம்ப லக்கி. ஸோ அதனால you are the luckiest அப்படின்னு வந்து நினைச்சுக்கோங்க.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
Discover your dream home at Marutham Group. New projects in Coimbatore and Tambaram.